ஒவ்வொரு அமைப்பிலுமே எங்கேயுமே பொருளாளர் என்றால் அது மிகவும் ஒரு கண்ணியமான பதவி.
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியில் தலைமை அலுவலகத்தில் பிறந்த நாள் நிகழ்ச்சி. நிறுவனர் மாநில தலைவர் டாக்டர் வன்னி ஏ ரவி அவர்கள் சிறப்பாக மாநில பொருளாளர் திரு PV.
பொருளாளர் தான் எல்லா அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பார்க்க வேண்டும், எல்லா ஆடிட் பார்க்க வேண்டும், பேலன்ஸ் ஷீட் பார்க்க வேண்டும், எல்லா கணக்கு வழக்குகளையும் பார்க்க வேண்டும்.
செந்தில் முருகனுக்கு விழாவினை எடுத்து சிறப்பித்தார்கள்.
இரண்டாவது, அது மட்டுமல்ல, தலைவருக்கு ஒரு நம்பிக்கைக்குரியவராக இருந்தால்தான் பொருளாளராக இருக்க முடியும்.
உடன் கே. அருள்ஜோதி, மாநில ஒருங்கிணைப்பு செயலாளர் மற்றும் வழக்கறிஞர் பிரிவு தலைவர் அவர்கள் முன்னுரை இருக்க, மாநில செயலாளர் சுந்தரம் ஐயா அவர்கள் சிறப்புரை ஆற்றினார்.
அப்படி நமது தலைவருக்கு ஒரு நம்பிக்கையினுடைய சிகரமாக எல்லாவற்றிற்கும் ஒரு பொருளாதார அடிப்படை எல்லாவற்றிற்கும் இருந்து உறுதுணையாக இருக்கின்ற அந்த பொருளாதார நிபுணர் அவர். அவர் சொன்னார்கள், எத்தனையோ புத்தகத்தை வைத்து படித்து கொண்டு இருப்பார் என்று. அவரை நான் வாழ்த்துகின்றேன். புத்தகம் படிப்பது மிகவும் நல்லது. அப்படி நம்பிக்கைக்குரிய நாயகன் தான் அவர். நம்பிக்கையின் நாயகன், புன்னகை மன்னன், எல்லாத்திற்கும் பிடித்த தங்கமானவர். அத்தகைய அவரை நாம் அனைவரும் இன்று வாழ்த்த வந்திருக்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் நன்றி. ஐயா அவர்கள் பல்லாண்டு வாழ்க வேண்டும், பார்புகழ வாழ வேண்டும், எல்லா வளமும் பெற்ற வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக் கொள்கின்றேன். அவருக்கு என் சார்பாக, எனது குடும்பத்தின் சார்பாக, நான் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற எல்லா இயக்கங்களின் சார்பாக, விசேஷமாக நமது அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியினுடைய ஒவ்வொரு உறுப்பினர்கள் சார்பாகவும் அவருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. ஒரே ஒரு சின்ன இது, ஐயா அவர்களை நான் பாராட்டுகின்றேன். எதுக்கு என்று யாராவது சொல்ல முடியுமா? ஐயா, நான் அவர்களை பாராட்டுகின்றேன். ஏன் என்று சொல்ல முடியுமா? ஒரே ஒரு யார் பதில் சொல்கிறீங்க? Very nice, very nice. அவர்கிட்ட உங்கள் கையால் கொடுத்துருங்க. ஏன்னா இந்த டேக்கினுடைய மதிப்பு உங்களுக்கு தெரியாது. நான் நிறைய இயக்கத்தில் இருக்கிறேன். எங்கே போனாலும் அந்தந்த டேக் போட்டுட்டு நான் போகிற ஆள். நான் போகும்போதும் வரும்போதும், இல்லை மெட்ரோவில் போனாலும் சரி, காரில் போனாலும் சரி, டீ சாப்பிட்டாலும் சரி, ஹோட்டலும் சரி, என்கிட்ட வருவாங்க, ஐயா அது என்ன டேக்கு, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, நான் அப்படியே வாங்கன்னு சொல்லி குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு ஆளாச்சும் நான் கேஷ் பண்ணிடுவேன், சொல்லுவேன், ஃபார்ம் அனுப்புவேன். நிறைய பேர் சேர்த்து விட்டுருக்குறேன், ஐயாவுக்கு தெரியும். அதனால் நீங்கள் ஈச் ஒன் கேட்ச் ஒன், ஒவ்வொருத்தரும் ஒரு ஆளை பிடிங்க. நம்மளுடைய சட்ட தகவல் முன்னணிக்கு ஆட்கள், நிறைய ஆட்கள் தேவை. நீங்கள் செய்யுங்க. செய்வதற்காக நன்றி.
மிக அருமையாக பேசிய திரு செல்வகுமார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.